ஃபைனலி கண்டுபிடிச்சிட்டாங்க.
நான் அவங்களுக்கு தான் ப்ரப்போஸ் பண்ண வந்தேன்.
ப்ரொபோஸ் பண்ண வந்தீங்க.
டெடிஸ் ஃபேன்ஸ் கூடிட்டு எல்லாரும் டெடியை கேட்டு கூடிட்டு போகிறோம்டா. யாழ்ப்பாணத்துக்கு பண்ணைக்கு தான் போக போகிறோம்.
ஓகே சிலோண்ட லவ்
பார்த்தா சரி. எஸ்கே கிருஷ்ணா அண்ணாவோட ஒரு எனக்கு ஃபேன்ஸ் கூடி போச்சுன்னா டூ கே ஸ்லோன்ஸ் லவ்வரை வந்து சர்ப்ரைஸ் பண்ண bro.
சர்ப்ரைஸ் பண்ண
முடிச்சு விட்டீங்க போங்க. இந்த இதயமே சிங்கு வாழ்க.
சொல்றேன்.
இந்த வருஷம் லவ்வர்ஸ் டே போட்டு
ஏ
அற்புத காட்சி காணுது.
கப்பல்ஸோட மட்டும் தான் போட்டோ எடுப்பீங்க, எங்களை சிங்கிள்ஸோட எடுக்க மாட்டீங்களா ப்ரோ?
டூ கே
Welcome to two K Ceylons. இன்றைக்கு எங்கே போக போகிறோம்டா? யாழ்ப்பாணத்துக்கு பண்ணைக்கு தான் போக போகிறோம்.
பண்ணையும் போகிறோம், சுண்ணாம்பு போகிறோம், அப்படியே வீட்டை இந்த ஒவ்வொரு இடமா என்னத்துக்கு போகிறோம் வாங்க. நீங்களும் என்ன விலகி நிற்கிறார்?
இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம், யாதோ உண்ட லவ்வரை சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம்.
இன்னைக்கு நாங்க
அப்படியெல்லாம் இல்லை, அது நடந்தா இந்த பொம்மையே இருக்காது.
என்ன
இல்லை சொல்றேன், எப்படி ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லைன்றேன்,
இப்படித்தான் உருட்டுவான், இப்படித்தான் உருட்டு.
வாய்ப்பு இல்லையா?
அதைத்தான் சொல்றேன்.
இந்த வருஷம் லவ்வர்ஸ் டே போட்டு கவலை
ஏப்ரல் ஒன்று என்னண்டது இந்த மாதம் பிப்ரவரி ஃபோர்டீன் மனக்கு நமக்கு மட்டும் ஏப்ரல் ஒன்று. ஓகே,
வெந்து தணிஞ்சல் காரு லவ்வர்ஸுக்கு வணக்கத்தை போடு. அப்படி நாங்கள் லவ்வர்ஸுக்கு ஃபன் பண்ணத்தான் நாங்கள் எங்கே போகிறோம்? முதல் கட்டம் யாழ்ப்பாணம் சுண்ணாகம் மற்றது கொக்கியில் அப்படியே அதால போய்கொண்டிருக்க போகிறோம்.
பண்ணைக்கு யாழ்ப்பாணம். ஆ முதல் கணம் சுண்ணாகம் கேஎஃப்சி அடி. அப்படியே அந்த லைனை க இடத்தை கவர் பண்ணிக்கொண்டு போக போகிறோம்.
முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஃபன்னாக உங்களுக்காக நாங்கள் செய்யலாம்னு இருக்கிறோம். வேணா அதுக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் தாங்க.
ம்
என்னண்டா இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா, வீடியோன்னு சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த மறக்காம அதை சொல்லிவிடுங்க.
சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டனை ஹோல்டில் போட்டு வைங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக போய் கொண்டிருக்கோம்.
ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் கேஎஃப்சி அடிக்க போகிறோம். நாங்கள் அங்கே என்ன என்ன வேணா நடக்கலாம். நாங்கள் எங்களுக்கு உயிருக்கு கூட ஆபத்து வரலாம் பண்ணையில.
என்ன வேணா நடக்கும்,
அதெல்லாம் இந்த காணொலியில் பார்த்து வந்துருங்க.
உயிருக்கு அவசரம் போதும்.
காட்டுங்க, வேறு இருக்காங்க தெரிச்சு ஓடிடுவாரா.
நான் தெரிச்சு ஓடிடுவேனே. ஓகே காய்ஸ், ஃபைனலி இங்க கே சுண்ணாங்க கேஎஃப்சிக்கு வந்திருக்கோம். இங்கே தான் முதலாக ஸ்டார்ட் பண்ண போறோம். அப்படியே அப்படியே அங்கே அங்கே போக போறோம். நண்பன் இங்க இருந்து சேவையை தொடங்க போறார்.
இப்போ எங்க நிக்கிறோம்டா, எங்க two K Ceylons two K Ceylons இந்த லவ்வருக்கு வந்து டெடி வாங்க வந்திருக்கிறோம். இது எங்க என்ன பார்த்தீங்கன்னா ஜாஸ் மார்ட்ன்ற இடத்துல வந்து நாங்கள் இதுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அது என்ன தெரியும்னா சுவாசிக்கிற பொம்மை. அது வந்து அந்த சுவாசிக்கிற மாதிரி உங்களோட அவன் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுமான்னு சொல்லி அதான் வாங்கி கொடுக்க போறாரா வந்து ரோஸ் எல்லாம் இங்க நிக்கிறாரா, இன்னைக்கு கொடுத்து ப்ரொபோஸ் பண்ண போறாரா அவன். நண்பர் எங்களோட ஃபாலோவர்ஸுக்காண்டி கொஞ்சம் கொடுத்து விடுவான் ரோஸ் கொடுத்து. ஆ இப்போ நாங்கள் பண்ணையில போய் அங்கே என்ன நடக்குன்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக பண்ணைக்கு வந்துட்டோம். இப்போ பண்ணைக்குள்ள போய் நண்பன் ஆளுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறோம். அதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
நிப்பாடு நிப்பாடு நிப்பாடு. நண்பன் ஆளுக்கு நீங்க என்ன ப்ரோபோஸ் பண்ணுங்க?
நான் பண்ண போறோம் மீன்ஸ் இல்ல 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 சொல்றேன்.
இதெல்லாம் டூ கே லவ்.
பார்த்தா சரி கலட்டி விட்டுருவோம்.
வேற என்ன தணிக்கிறது
மச்சான் அவைக்கு கால் அடிக்கிறேன்.
மச்சான் டக்குண்டு ஒரு எடுக்கல.
யாழ்ப்பாணத்தில் நடந்த ப்ரோபோஸ்.
ஓகே
இப்ப நாங்க யாழ்ப்பாணம் பண்ணை எடுக்க தான் வந்தாங்க. அக்காவும் வந்திருந்தா வந்த உடனே டெடியோட போட்டோ எடுக்கலாம்னு கேட்டா, அக்கா நீங்க எல்லாம் எடுக்கிறதா தான் நாங்க டெடி வந்திருக்கு. அங்க இருந்து ப்ரொபோஸ் பண்ண வந்தீங்க.
நான் அவங்களுக்கு தான் ப்ரப்போஸ் பண்ண வந்தேன்.
அப்ப டெடிக்கெல்லாம் ப்ரொபோஸ் பண்றீங்க. இன்றைக்கு எனக்கு கவலையா இருக்குக்கா, நான் டெடி ஓடையில இருந்து எனக்கு ஒரு சின்ன கவலை. நீ வாழ்க்கையிலையும் ஒரு ப்ரொபோஸும் வருது இல்ல.
அப்படிங்கிற ஒரு டெடியை போட்டு வந்திருக்கலாம்.
டெடியை போட்டு அடுத்த வருஷம் உங்களமாய் அடுத்த வருஷம் உங்களமாய் அழகான ஆட்கள் வெளியினோம்னா நான் கட்டாயம் டெடி போட போறேன். சரி அக்கா, உங்க அந்த அழகான ப்ரொபோஸ் அவருக்கு காட்டிடுங்க. முடிச்சு விட்டீங்க போங்க. இந்த இதயமே நொறுங்கிட்டு. அப்ப சந்தோஷமாக்கா?
ஓ, ரொம்ப ஹாப்பி,
இன்னொரு ஆள் ஐடியா நொறுங்க போகுது.
ஆ ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி.
அப்ப எப்படி அக்காக்கு லவ்வர்ஸ் டே போகுது?
இந்த பொம்மையை பார்த்து ஓடி வந்துட்டேன் தெரியுமா?
ஓடி வந்துட்டீங்க. அப்ப உங்களோட வந்த லவ்வர் உங்களை கோயிக்க போறாங்க.
ஆஹ் அப்படியே வீட்டை கூட்டிட்டு போ, பொம்மையை வீட்டை கூட்டிட்டு போறேன்.
வீட்டை விட்டு போறீங்க. டேய், இங்க வந்தா இப்ப யாழ்ப்பாண பண்ணைக்குள்ளங்கிற டெடி வந்துட்டார். ஓல நேரமும் டெடியை சுத்தி விளக்கு எல்லாருமே போட்டோ எடுத்திருந்தாங்க. இப்ப பண்ணைக்குள்ள வந்துட்டார். என்னென்ன பண்ணைக்குள்ள நடக்குதுன்றதா வீடியோட பாப்போம். சரி சரி, வாங்க வாங்க வாங்க.
ஓகே, இப்போ நண்பன் கடைசியா ஃபைனலா சந்திக்க போறேன் நண்பன் ஆள. நண்பன் வாங்க. ஓ
லவ்வரை தேடிக்கொண்டு போகிறார். லவ்வர் இந்த கூட்டத்துக்கு எங்க இருக்கிறாவோ தெரியும்.
தேடி பிடிக்க போற முடியும்.
லவ்வர் இல்லையா? இவன் கூட நிக்கிறான், யாரோட நிக்கிறான்?
இப்படி கேட்க கூடாது நண்பன், தெரியும்.
உங்களோட லவ்வர் உங்களுக்காக தான் ஐயா நிப்பா. போலாமா? துட்டு மணி மணி. இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க. எல்லா குட்டீஸும் இன்றைக்கு செடியோட தானே.
எடுத்துட்டியா?
இல்லையே, நீங்க நிக்கவே இல்லையே. டெடி ஆளுக்கு கொடுக்க ரோசா பூ வேணும்.
டேய்
இதோட பொம்மை கெத்தா போ.
எங்க நம்ம எப்பவுமே கேட்டுதானே.
லேடிஸ் ஃபேன்ஸ் கூடிட்டுன எல்லாரும் டெடியை தேடி கூடிட்டுன.
நான் வந்து இந்த செடி ஓட்டுருக்கலாம். என்ன நான் செடி
உங்கள் ரூபா அழுகுற தான் டெடி ஓட்டுக்கலாம்னு.
உங்கள் ரூபா உங்கள் ரூபா இன்னைக்கு அழுக. இந்த எஸ்கே ராவண வந்துட்டேன். அற்புத காட்சியானது
நிகழ்வு அற்புத காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல்
அதுக்குள்ள கொஞ்சம் என்னண்டு தெரியும் வெக்கேன்னு.
டெடின்னு டெடின்னு இடும்புகள்றான். ஆனோட தான் எங்க ரோசா பூ அடிச்சிட்டு போட்டானா.
ஆமா.
எஸ்கே கிருஷ்ணா அண்ணாவோட ஒரு போட்டோ வீடியோ எடுக்கிற மாதிரி நின்று.
சரி அண்ணா, பாய் ஆட்டி விடுங்க. அட என்னடா வீடியோ எடுக்காம விட்டுட்டேன்.
எடுத்துனாண்டா
இதுடா
எடுத்துருக்கேன். அப்புறம் என்ன
தொடக்கத்துல வேச்சதை விட்டுட்டேன்.
நண்பனுக்கு ஃபேன்ஸ் கூடி போச்சுனே.
செடிக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை கஷ்டமா கிடக்கு பார்க்கவே.
ஹலோ, டைம் போய் கொண்டே இருக்கு. இங்க ஃபேன்ஸ் இந்த கூட்டம் முறை அலைமோதினபடியா Teddy fans Teddy fans நிறைய பேர் வந்து கொண்டீங்க.
அளவு கணக்கே இல்ல.
இன்னும் எங்களை நண்பன் காரியை தேடிக்கொண்டிருக்கோம். இன்னும் சிக்கல என்ன தேடு வரும்.
ஓ தேடுவோம் தேடுவோம் தேடிக்கொண்டே இருக்கிறோம்.
இன்னும் அங்கால போனா தான் தெரியும் என்ன ஆரியன்னு. போய் பார்ப்போம். சரியா களைச்சு போறோம். ஓகே
எப்படி போகுது லவ் டே?
பண்ணையோட போகுது பொருள்.
சிங்கிள்ஸா இல்ல கமிட்டடா? சிங்கிள்ஸ் வாழ்க.
கப்பல்ஸோட மட்டும் தான் போட்டோ எடுப்பீங்க, எங்களை சிங்கிள்ஸோட எடுக்க மாட்டீங்களா bro?
Single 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 single.
Single single bro. Single lovers day friendship day ரெண்டு ப்ரோ.
ஓ எல்லாமே இப்ப என்ன சொல்றது, சிங்கிளா இருக்கிறோம், கமிட்டடா இருக்கிறோம், அது இல்ல. ரொம்பவுமே நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், அதுதான் முக்கியம். என்ன சந்தோஷம் தான் முக்கியம்.
லைஃப்ல போய் சந்தோஷமா இருக்கு ப்ரோ. லவ் பண்ணி டிப்ரெஷன் ஆகிறத விட சிங்கிளா என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ.
எங்கேயோ வணக்கம் அண்ணன் எங்கேயோ பெருசா அடி வாங்கி
ப்ரோ அதான்
தெரியுது, கதையில தெரியுது. சரி, அப்ப நாளைக்கு வந்து சிங்கிள்ஸ் டேயா?
அதான் நான் இன்றைக்கு அதை செலிப்ரேட் பண்றேன் ப்ரோ.
இந்த ஓ, அப்ப எங்க சிங்கிள்ஸ் எல்லாருக்கும் பாயாட்டு விடுங்க.
எங்களுக்கு பதினாலாம் தேதி இல்ல ப்ரோ, பதினஞ்சு தேதி. Hi sing happy singles day.
Happy singles day. இப்ப எங்களுக்கு வந்தோம்னா எப்பவுமே அதாவது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே சிங்கிள்ஸ் டே தான்.
Singles day தான். முடிஞ்ச வரைக்கும் சிங்கிளா இருக்க பாருங்க. கமிட் பண்ணி, சாரி கமிட் ஆகி அநியாயமா லைஃப் தொலைக்கிறாங்க.
அ- அ- அழிஞ்சு போயாங்க.
வீட்டுல பாக்குற புள்ளைக்கு நிம்மதியா கல்யாணம்.
சரி, அப்படி என்னன்னா இப்ப நாங்கள் இந்த வீடியோ வந்து யாராவது உங்கண்ட வகுப்புல உங்கண்ட பட்சில யாராவது சிங்கிள்ஸ் இருப்பாங்களா, அவங்களுக்கு தேவை.
அதான்
ஏன்னா
அதான் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க குரூப்ல.
ஃபைனலி கண்டுபிடிச்சிட்டாங்கடா. ஃபைனலி டெடினா கண்டுபிடிச்சாச்சு. நண்பன் லவ்வரை தேடி தேடி தொங்கிட்டாங்க. கடைசியில தூக்கி கொண்டு போற நிலைமைக்கு வந்துட்டோம். இப்ப கடைசியா தூக்கி கொண்டு போறோம். இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க போச்சு நண்பன் ஆளை. நண்பன் என்ன மாதிரி தேடுவோமா இன்னும்?
எங்கடா வெளியில ஓட்டின்னு வருது?
ஹாய் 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 ஆடுங்க ஹாய்.
உனக்கு
ஐயோ ஒரு மாதிரி முடிச்சிட்டேன். என்ன அதுவா?
ஓ
ஐயோ இந்த தலையை பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் போட்டிருப்பேன், ஒரு மூன்று மணி
களைச்சு போனோம். மூணு மணி நேரம்.
மூன்று மணி குறையாது.
நேரத்துக்கு. அது ஒரு இந்த சுண்ணாத்துல ஒரு அரை மத்தியம் அப்படித்தான் பெறும். ஆனா இங்க ஒரு ரெண்டரை மத்தியாலம் ஐயோ கலட்டவே இல்லை ஃபுல்லான. என்ன சொல்லணும்டா, அவ்வளோ பேர் வந்து செல்ஃபி எடுக்கணும் செல்ஃபி எடுக்கணும்னா அந்த இடத்த விட்டு இறக்கலாம் போச்சு. இடைக்கலையே நாங்க நைஸா ஓடி போய் தான் கொஞ்சம் மூச்சு விட்டு ரெஸ்ட்.
அதான் அதான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த
ஏன்னா இது மூச்சு எடுக்கிறது சரியான கஷ்டம்.
வீடியோ எடுத்த எனக்கு ஏடா கிடக்கு.
அதுதான். ஐயோ ஒரு மாதிரி முடிச்சிட்டேன். வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆனா லவ்வரை கண்டுபிடிச்சீங்களா?
லவ்வரை லவ் லவ்வர்
கண்டுபிடிச்சீங்களா?
கடைசி மட்டும் அவாவை மட்டும் கண்டுபிடிக்கிறான்.
அது காண விடையில அடுத்த முறை பிடிப்போம்.
அடுத்த வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணுவோம்.
அடுத்த முறை அடுத்த முறை துவாக்கு பிடிப்போம்.
Teddy வீடியோ எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி காமெடியான வீடியோ மற்ற எப்படியான வீடியோ வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காண்டி இப்படி டெடியை வச்சு செய்து போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். நாங்கள் உங்க two K Ceylons. Okay, bye bye.
அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கிறோம். பாய்.